வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில் இருந்து திருநெல்வேலிக்கு எத்தனை ரயில்கள் விட்டாலுமே பத்தாது. எல்லா ரயில்களுமே ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போது புதிய கால அட்டவணை ஜனவரி ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்ட பிறகு இருக்கக்கூடிய ரயில்களின் நேரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். எந்தெந்த ரயில்கள் என்னென்னைக்கு இயங்குது அப்படின்னு எல்லா ரயில்களை பற்றியும் பார்க்க போகிறோம். இதில் பொங்கலுக்கோ கும்பமேளாவுக்கோ விட்ட சிறப்பு ரயில்களை பற்றி நம்ம பார்க்க போகிறது இல்லை. அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபது அறுநூற்றி இருபத்தி ஏழு நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் கிளம்பி செல்லக்கூடிய ரயில். சென்னை எக்மோரில் இருந்து காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மதியானம் பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு மணிக்கு திருநெல்வேலி ஜங்ஷனை போய் சேர்ந்துருது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி இருபத்தி ஏழு குருவாயூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் தினமுமே இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த ரயிலானது காலையில் பத்து இருபது மணிக்கு கிளம்புது. நைட்டு ஒம்பது மணிக்கு திருநெல்வேலி ஜங்ஷனை போய் சென்று அடைந்து விடுகிறது. இதுக்கப்புறம் ஓரளவு கேப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து இருக்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரெயின் நம்பர் இருபது அறநூற்றி அறுபத்தி அஞ்சு திருநெல்வேலி வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து மத்தியானம் ரெண்டு நாற்பத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் நைட்டு பத்து முப்பது மணிக்கு திருநெல்வேலி ஜங்ஷனை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபது அறநூற்றி அஞ்சு திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் தினமுமே இயங்கக்கூடிய ரயிலாகத்தான் இருக்கிறது. நாலு மணிக்கு ஈவினிங் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காலையில் நாலு பதினஞ்சு மணிக்கு திருநெல்வேலி ஜங்ஷனை சென்றடைந்து விடுகிறது. இது ஏன்னா திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொன்னேன்னா, ஆக்சுவலாக இது வந்து திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ். ஆனால் திருநெல்வேலி வரைக்குமே இந்த ரயிலுக்கான கூட்டம் அப்படிங்கிறது அலைமோதுறதுனால இது திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு திருக்குறள் எக்ஸ்பிரஸ். வாரம் இருமுறை இயங்கக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் நாலு பத்து மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து டெல்லியிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின் நாலு பத்து மணிக்கு சென்னை எழும்பூர்லேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினானது அன்னைக்கு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மறுநாள் காலையில் ரெண்டு இருபது மணிக்கு திருநெல்வேலி ஜங்ஷனை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி முப்பத்தி மூணு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். ரொம்பவுமே கூட்டமாக இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த ட்ரெயின் தினமுமே ஈவினிங் அஞ்சு இருபது மணிக்கு கிளம்புது. திருநெல்வேலிக்கு காலையில் மூணு பத்து மணியை சென்றடைந்து விடுகிறது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபது அறநூற்றி முப்பத்தி அஞ்சு அனந்தபுரி எக்ஸ்பிரஸ். கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் போனதுக்கப்புறம் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் தான் அடுத்து இருக்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் தினமுமே ஈவினிங் ஏழு ஐம்பது மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் காலையில் ஆறு அஞ்சு மணிக்கெல்லாம் திருநெல்வேலியை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறநூற்றி முப்பத்தி ஒன்று நெல்லை எக்ஸ்பிரஸ். ரொம்பவும் டிமாண்டடாக இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் தினமுமே எட்டு நாற்பது மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் ஆறு நாற்பது மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைந்து விடுகிறது. அதே மாதிரி எக்மோரில் இருந்து திருநெல்வேலிக்கு கிளம்பக்கூடிய கடைசி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஹவுராவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை இயங்குது. ஹவுராவிலிருந்து கிளம்பி வரக்கூடிய இந்த ரயிலானது செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது அஞ்சு மணிக்கு, கிட்டத்தட்ட காலையிலன்னு சொல்ல முடியாது, ஈவினிங் ஒம்பது அஞ்சு மணிக்கு, நைட்டு ஒம்பது அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காலையில் ஏழு இருபது மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைந்து விடுகிறது. அதற்கடுத்து சென்னை சென்ட்ரலில் இருந்து எந்தெந்த ரயில்லாம் திருநெல்வேலிக்கு செல்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறநூற்றி எண்பத்தி ஒம்பது நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை கிளம்புதுன்னு வைங்களேன். ஈவினிங் ஏழு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது காலையில் எட்டு பதினஞ்சு மணிக்கு, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு இங்கே மேலே போகுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சென்ட்ரலில் இருந்து கிளம்பி இந்த ரயிலானது நேராக திருச்சி போய் திருச்சியிலிருந்து நார்மல் ரூட்டில் செல்றதுனால தான் இந்த டிலே அப்படிங்கிறது ஏற்படுகிறது. அடுத்து பெரம்பூரில் இருந்து எந்தெந்த ட்ரெயினெல்லாம் திருநெல்வேலி வரைக்கும் போகுது அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம பார்த்தாகணும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இந்த ட்ரெயின் காசி தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் கன்னியாகுமரி வரைக்கும் இயங்குகிறது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வாரத்திலையுமே செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் அந்த ட்ரெயின் இயங்குகிறது. எல்லா நாளுமே இயங்கலை. காலையில் மூணு முப்பது மணிக்கெல்லாம் பெரம்பூரை வந்தடைந்து அதற்கு ஈவினிங் மூணு முப்பதுக்கு வரக்கூடிய ட்ரெயின் அன்னைக்கு ஈவினிங் ஆறு இருபத்தஞ்சு மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி அஞ்சு. ஆரம்பத்தில் இந்த ட்ரெயினானது புருலியாவில் இருந்து விழுப்புரம் வரைக்கும் இயக்கப்பட்டது. இப்போது இந்த ரயிலானது திருநெல்வேலி வரைக்குமே இயக்கப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயில் மதியானம் ரெண்டு அஞ்சு மணிக்கு பெரம்பூரில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது மறுநாள் காலையில் மூணு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு திருநெல்வேலியை சென்றடையக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடியுது. அதற்கடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாம்பரம். தாம்பரத்தில் இருந்து திருநெல்வேலிக்கு நிறைய ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. பெரும்பாலும் நம்ம எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா சென்னை எழும்பூரில் தான் முக்கியமான நிறுத்தம் அப்படின்னு நம்ம சென்னை எழும்பூரை நோக்கி படையெடுத்துட்டு இருக்கோம். இல்லைங்க, நீங்கள் தாம்பரத்துக்கு வந்தாலே திருநெல்வேலி எக்ஸ்பிரஸை பிடிக்க முடியும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது அறுபத்தி ஒம்பது. இது ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸாக இயக்கப்படுகிறது. இந்த ரயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கிளம்பக்கூடிய ரயிலாகவும் இருக்கிறது.
வெள்ளிக்கிழமை ஈவினிங் மூணு பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஏழு பத்து மணிக்கு தான் திருநெல்வேலியை சென்றடைகிறது. காரணம், இதை சுற்றி போகக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது பதினொன்று நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலும் ஒரு சிறப்பு ரயிலாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. திங்கட்கிழமைகளில் இந்த ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஈவினிங் மூணு முப்பது மணிக்கு தாம்பரத்தில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஏழு இருபது மணிக்கெல்லாம் திருநெல்வேலியை சென்றடையக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ இருபத்தி ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜீரோவில் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயில். ஞாயிறு, செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகள், ஞாயிறு திங்கள் மற்றும் புதன்கிழமைகள் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் ஈவினிங் ஏழு முப்பது மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் அஞ்சு பத்து மணிக்கெல்லாம் திருநெல்வேலியை சென்றடைந்து விடுகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயினுமே ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் தான். ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி அறுபத்தி ஏழு நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய சிறப்பு ரயில். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஈவினிங் ஏழு முப்பது மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் அஞ்சு பத்து மணிக்கு செல்கிறதாக. இந்த ஏழு முப்பது மணிக்கு கிட்டத்தட்ட நான்கு நாட்களுமே ட்ரெயின் அப்படிங்கிறது அவசியமாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபது அறுநூற்றி எண்பத்தி மூணு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கக்கூடிய இந்த ரயில் சனிக்கிழமை மட்டும் இயங்கலைங்க. சனிக்கிழமை தவிர்த்து செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகள்லையும் இந்த ரயிலானது இயங்குகிறது. கிட்டத்தட்ட மன்னிக்கணும், அது சனிக்கிழமை இல்லை, ஞாயிறு ஞாயிறு செவ்வாய் வியாழன் ஆகிய தேதிகளில் இயங்கக்கூடிய செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் இப்போ ரீசெண்டாக அறிமுகப்படுத்தப்பட்ட எக்ஸ்பிரஸ். இது இப்போது தாம்பரத்தில் இருந்து கிளம்புகிறது. நைட்டு ஒம்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் எட்டு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு திருநெல்வேலி போயிட்டு அதுக்கப்புறம் தான் செங்கோட்டை நோக்கி பயணிக்கிறத நம்மளால் நிச்சயமாக பார்க்க முடியும். இத்தனை ரயில்கள் மட்டுமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான ரயிலும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெறக்கூடிய ரயிலாகவும் அந்த ரயில் இருந்து கொண்டிருக்கிறது. அது எந்த ட்ரெயின் தானே கேட்குறீங்க? ஆமாங்க, முற்றிலும் அன்ரிசர்வ்டு ட்ரெயின். ஆனால் இந்த ட்ரெயினுக்கு நீங்கள் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னா எக்ஸ்பிரஸ் கட்டணத்தை விடவும் அதிகமாக கட்டணம் செலுத்தி எடுக்க வேண்டிய ஒரு நிலை. ஏன்னா இந்த இது அந்தியோதயா எக்ஸ்பிரஸ், முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத எக்ஸ்பிரஸ். தினமுமே தாம்பரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி பதினோரு மணிக்கு போய்கிட்டு இருந்தது. இப்போ இருபது நிமிடங்கள் முன்பாக பத்து நாற்பது மணிக்கெல்லாம் கிளம்பி செல்லக்கூடிய இந்த ரயில் கிட்டத்தட்ட தாம்பரத்தில் இருந்து கிளம்பி விழுப்புரம் வரைக்கும் போயிட்டு விழுப்புரத்தில் இருந்து கடலூர் துறைமுகம், கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக போய் திருச்சி வந்து திருச்சியிலிருந்து நார்மல் ரோட்டில் இயங்கக்கூடிய இந்த ரயில் கிட்டத்தட்ட மக்களின் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ஆக சென்னையில் இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது சென்னை எழும்பூர், சென்னை சென்ட்ரல், பெரம்பூர் மற்றும் தாம்பரம் ஆகிய நான்கு நிலையங்களில் இருந்து இந்த பதினெட்டு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கான நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக திருநெல்வேலிக்கு போகணும் அப்படின்னா அல்லது திருநெல்வேலிக்கு நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வரணும் அப்படின்னாலும் இந்த ரயில்களை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் திருநெல்வேலியில இருந்து சென்னை நோக்கி வரக்கூடிய ரயில்களின் நேரத்தையும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும்.